எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பொது மாறுதல் மற்றும் பதவி உயர்வு இது போன்ற கலந்தாய்வுகளுக்கு விண்ணப்பிக்கும் முன் உங்கள் பள்ளி EMIS வலைதளத்தில் ஸ்டாஃப் ப்ரொஃபைலில் உள்ள அனைத்து விவரங்களும் சரியாக உள்ளதா மற்றும் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் எவ்வாறு திருத்துவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல EMIS அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இதுல emis dot T N schools dot gov dot in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்ப இந்த பேஜ்ல யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளியுடைய யூடேஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. நீங்க மொபைல்ல ஓபன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மேல த்ரீ லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு ஸ்டூடெண்ட், ஸ்கூலு, ஸ்டாஃப் இது போன்ற உங்களுக்கு ஐக்கான்லாம் உங்களுக்கு தோன்றும். இதுல ஸ்டாஃப் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஸ்டாஃப் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே ஸ்டாஃப் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல உங்களுடைய பள்ளியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுடைய பெயர்கள் காட்டப்படும். இதுல எந்த ஆசிரியருக்கு நீங்க விவரங்களை சரிபார்க்கணுமோ அல்லது அந்த விவரங்கள்ல ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்ளணுமோ அந்த ஆசிரியருக்கு நேராக உள்ள பென்சில் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல மேல பாத்தீங்கன்னா EMIS டீச்சர் ஐடி அப்படின்னு இருக்கும். அதுல உங்களுடைய எட்டு இலக்க ஐடி நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே கேட்டகரி அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல டீச்சிங் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப ஃபர்ஸ்ட் தானே பர்சனல் இன்ஃபர்மேஷன், இதுல கிரீன் கலர்ல வியூ ப்ரொஃபைல் இமேஜ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப உங்களுடைய போட்டோ இந்த இடத்துல காண்பிக்கப்படும். இந்த போட்டோவை நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா click photo to upload image with one fifty P X height one seventy five P X size வந்து இருபத்தஞ்சு கேபி இந்த அளவுல இருக்க மாதிரி உங்களுடைய போட்டோவை ரீசைஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்க இந்த போட்டோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய புது போட்டோவை நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து நேம் ஆஃப் the staff, இப்போ உங்களுடைய பெயர் வந்து இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே உங்களுடைய Aadhaar number, gender, blood group, date of birth, social category, father's name, mother's name, அடுத்து ஸ்பௌஸ் நேம் if applicable, இதெல்லாம் சரியா இருக்கா என்பதை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ இதுல தவறு இருந்துச்சுன்னா இப்போ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு என்ன தவறு இருக்கோ அதை நீங்க திருத்தி சரியாக அந்த இடத்துல ஃபில்அப் பண்ணிக்கோங்க.
அடுத்து differently able type if any. இப்போ எனக்கு இந்த கேட்டகரி பொருந்தாது, அதனால not applicable அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள் அதோட டைப்பை நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. கீழே பார்த்தீங்கன்னா differently able details including percentage. இப்போ உங்களுடைய டிஃப்ரெண்ட்லி ஏபிளுடைய பர்சன்டேஜை இந்த இடத்துல கொடுத்துருப்பீங்க. இதெல்லாம் சரியா இருக்கா என்பதை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. தவறா இருந்துச்சுன்னா அதை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுல ஏதேனும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சரியான விவரங்களை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து ஜாயினிங் டீடைல்ஸ். அதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டெசிக்னேஷன் ஆஃப் ஸ்டாஃப். இப்போ உங்களுடைய டெசிக்னேஷன் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது அப்பாயிண்டட் ஃபார் the subject. இப்போ நீங்க எந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களை வந்து பணி அமர்த்திருக்காங்க அந்த சப்ஜெக்ட் வந்து இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது date of joining in service.
அதாவது நீங்கள் முதல் முதல்ல பணியில் சேர்ந்த தேதி இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும்.
அடுத்து date of joining in service forenoon ஆஃப்டர்நூனா அது இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து date of joining in present post. இப்போ அதோட தேதி இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து date of joining in present post service forenoon ஆஃப்டர்நூனா அது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ எனக்கு வந்து இல்லை, இப்போ அதனால நான் அதை எவ்வாறு செலக்ட் பண்றேன் அப்படின்றத பாருங்க. இப்போ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இப்போ ஃபோர் நூனா ஆஃப்டர்நூனா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபோர் நூன் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து date of joining in present school or institution. இப்போ அதோடைய தேதி இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது date of joining in present station forenoon ஆஃப்டர்நூனா அது இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ எனக்கு இல்லை, அதனால இதை அந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு இப்போ ஃபோர் நூனா ஆஃப்டர்நூனா அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஃபோர் நூன் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது date of joining in present block. இப்போ அதோடைய தேதி இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இது போல உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் ஏதேனும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு அந்த டீட்டெயிலை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஜிபிஎஃப், சிபிஎஸ், இபிஎஃப், டிபிஎஃப் இதில் எதில் நீங்கள் இருக்கீங்களோ அது இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும்.
அதுக்கடுத்தது இப்போ நீங்கள் இங்கே என்ன பதிவு செஞ்சுருக்கீங்களோ அதோடைய நம்பர், அதாவது ஜிபிஎஃப், சிபிஎஸ் அல்லது இபிஎஃப் அல்லது டிபிஎஃப் அதோட நம்பர் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சிபிஎஸ் ஆர் ஜிபிஎஃப் இதெல்லாம் இங்கே வந்து செலக்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதோட சஃபிக்ஸ் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து ரெக்ரூட்மெண்ட் ரேங்க். இப்போ இந்த இடத்துல நீங்க டிஆர்பியில் செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா டிஆர்பி ரேங்க் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ரேங்கை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. நீங்க டிஇடியில் செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா நீங்க டிஇடி சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய நம்பரை இந்த இடத்துல குறிப்பிடக்கூடாது. உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல ஆசிரியர் தேர்வு வாரிய வரிசை எண் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த எண்ணை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்ப இயர் ஆஃப் செலெக்ஷன், இப்ப நீங்க எப்போ செலக்ட் ஆனீங்களோ அதோட இயரை இந்த இடத்துல உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து if unit transfer or department transfer, date of joining in D S C, D E E, S C R T, DIET, B I E T, G T T I. இப்போ அதோடைய தேதி இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து whether he she already relinquished the similar promotion, அதாவது உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ரொமோஷனை நீங்க வேணான்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இந்த ப்ரொமோஷன் நீங்க வேணான்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேட் ஆஃப் ரிலிங்குஸ்மெண்ட், அதாவது நீங்க அந்த ப்ரொமோஷனை எந்த தேதியில வேணான்னு சொன்னீங்க அந்த தேதியை இந்த இடத்துல குறிப்பிட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நீங்க இந்த தேதியை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா அதை நீங்க ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ப்ரொமோஷன் எதுவும் வரல, அதனால இந்த இடத்துல நோ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து பே டிராயிங் ஹெட், இப்போ இந்த இடத்துல உங்களுடைய பே டிராயிங் ஹெட் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கும். இது சரியா இருக்கா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ பே டிராயிங் ஹெட் வந்து உங்களுக்கு குறிப்பிடப்படலை அப்படின்னா அதை நீங்க செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த பாக்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நிறைய பே டிராயிங் ஹெட் வந்து மேலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதை நீங்க சரியான பே டிராயிங் ஹெட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுடைய போஸ்ட் ஆனது நான் எஸ்எஸ்ஏல இருக்கா இல்ல எஸ்எஸ்ஏல இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா ரெண்டுக்குமே வெவ்வேறு பே டிராயிங் ஹெட்டு, அதனால எந்த ஹெட்ல இருக்கு அப்படின்றத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பே டிராயிங் ஹெட்டை இந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பே டிராயிங் ஹெட்டை உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய சம்பளம் வழங்கும் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அந்த அலுவலர்கிட்ட உங்களுடைய போஸ்டுக்குரிய பே டிராயிங் ஹெட்டை கேட்டுட்டு அது என்ன பே டிராயிங் ஹெட்டோ அந்த பே டிராயிங் ஹெட்டை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மோட் ஆஃப் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டிஇடி இது போன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் நீங்கள் எதில் வந்து செலக்ட் ஆனீங்களோ அதை நீங்கள் குறிப்பிட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு குறிப்பிட்டிருந்துச்சு அப்படின்னா அது சரியா இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட், இப்போ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இப்போ உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆனது ரெகுலரா, கான்ட்ராக்டா இல்லை பார்ட் டைமா அப்படின்றத நீங்க குறிப்பிட்டுக்கோங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை நீங்க சரி பார்த்துக்கோங்க. அடுத்து regularisation details. Note, please mention the date when your designation was regularised. அதாவது உங்களுடைய போஸ்டிங் ஆனது எந்த தேதியில் ரெகுலரைஸ்டு ஆச்சோ அந்த போஸ்டுக்குரிய மோட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் என்ன, அதை தான் இந்த இடத்துல தேர்ந்தெடுக்கணும். அதை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இப்போ கீழே நிறையா கொடுத்துருப்பாங்க. இதில் டிஎன்பிஎஸ்சியா இல்லை டிஆர்பியா டிஇடியா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு முறை சரி பார்த்துக்கோங்க. அடுத்து கம்யூனிகேஷன் டீடைல்ஸ். இதில் உங்களுடைய mobile number, email I D, door number, street name, city or village name, district, postal index number, அதாவது பின் நம்பர், இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் சரியா இருக்கா என்பதை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு திருத்தங்களை மேற்கொண்டுங்க. அடுத்து அகடமிக் குவாலிஃபிகேஷன். இதில் tenth standard pass in month year கொடுத்துருப்பாங்க. அடுத்தது twelfth standard pass in month and year கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது academic, professional, U G, P G, science studied up to, அடுத்து maths studied up to, English studied up to, social studied up to, இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது லாங்குவேஜ் ஸ்டடிட் அப் டு, இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் சரியா இருக்கா என்பதை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் சரியானதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்து மெயின் சப்ஜெக்ட் தாட். இதில் சப்ஜெக்ட் ஒன், நீங்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியராகவோ அல்லது பட்டதாரி ஆசிரியராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆனீங்களோ அந்த சப்ஜெக்டை இந்த இடத்துல குறிப்பிட்டுக்கோங்க. அதற்கு அந்த பாக்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே சப்ஜெக்ட் உங்களுக்கு காட்டப்படும். அந்த சப்ஜெக்டை நீங்கள் குறிப்பிட்டுக்கோங்க. இப்போ சரியாக குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இடைநிலை ஆசிரியராக இருந்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் ஒன் அப்படின்ற இடத்துல தமிழ், சப்ஜெக்ட் டூ அப்படின்ற இடத்துல இங்கிலீஷ், சப்ஜெக்ட் த்ரீ அப்படின்ற இடத்துல மேத்தமேட்டிக்ஸ், சப்ஜெக்ட் ஃபோர் அப்படின்ற இடத்துல சயின்ஸ், சப்ஜெக்ட் ஃபைவ் அப்படின்ற இடத்துல சோசியல் சயின்ஸ். இதை நீங்கள் வரிசையாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்து ட்ரைனிங் டீட்டெயில்ஸ். இதில் ட்ரைனிங் ரிசீவ்டு, அடுத்து training need, training in computer for teaching, trained to teach C W S N students, அடுத்து கிளாஸ் டாட்டு, அடுத்து number of working days spent on non teaching assignment in last academic year, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸை கிளிக் பண்ணி அந்த திருத்தங்களை மேற்கொள்ளுங்க. அடுத்து பேங்க் டீட்டெயில்ஸ். இது கீழே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க்கோட ஐஎஃப்சி கோடு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து பிரான்ச் நேம் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து பேங்க் நேம் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அதாவது பேன் நம்பர், அடுத்து உங்களுடைய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் உடைய எம்ப்ளாய் ஐடி, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் ஏதேனும் தவறுகள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இது எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ அனைத்து டீட்டெயில்ஸையும் நீங்கள் சரி பார்த்துருப்பீங்க, அல்லது நீங்கள் ஏதேனும் திருத்தங்கள் இருந்துச்சுன்னா அந்த திருத்தங்களை செஞ்சுருப்பீங்க. இது எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அப்டேட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ சக்சஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ உங்களுடைய STAFF PROFILE ஆனது அப்டேட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுடைய பள்ளி EMIS வலைதளத்துல உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்க சரி பார்த்துக்கோங்க. அந்த டீட்டெயில்ஸ்ல ஏதேனும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை திருத்தங்கள் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.